இந்த பாடலை ஜெபமாய் மாற்றுவோமா? கண்களை மூடி, ஆண்டவரே, நீர்தான் எனக்கு எல்லாம், நீர் மட்டும்தான் என் வாழ்வை உயர்த்த முடியும், நிலைநிறுத்த முடியும், நீர்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், நீர்தான் என் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியும். அப்பா, எனக்கு பதில் தாரும் என்று கண்ணை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த பாடலை பாடுவோமா? உள்ள கதறல் கேட்கின்றதா?
உள்ள கதறல் கேட்கின்றதா?
எந்தன் உள்ளம் உமக்கு தெரிகின்றதா?
எந்தன் உள்ளம் உமக்கு தெரிகின்றதா?
எந்தன் உள்ளம் வேதனையில்
எந்தன் உள்ளம் வேதனையில்
துடிப்பதை பார்த்து இன்னும் மௌனம் ஏனோ?
துடிப்பதை பார்த்து இன்னும் மௌனம் ஏனோ?
என் அன்பு தகப்பனே, எனக்கு நீதி செய்கின்ற என் உயிரே, எனக்கு பதில் தாரும். மனமிறங்கி என் வேண்டுதலுக்கு செவி கொடுத்தருளும். ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் இரக்கம் காட்டும். நான் தளர்ந்து போகின்றேன், நான் சோர்ந்து போகின்றேன், என் எலும்புகள் எல்லாம் வலுவிழந்து போகின்றது. அப்பா, என் உயிரை காப்பாற்றும். ஒவ்வொரு நாளும் கண்ணீரால், பயத்தால், கவலையால் என் நாட்கள் கழிந்து போகின்றது. இயேசுவே, உம்மால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். உம்மால் மட்டும்தான் என்னை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து காப்பாற்ற முடியும். அப்பா, என் கதறின் குரல் உமக்கு கேட்கும். என் பிரச்சனைகள் உமக்கு தெரியும். என் போராட்டம் உமக்கு தெரியும். நாளும் பொழுதும் நான் தத்தளிக்கிறேன். ஆனால் நீர் நல்லவர், நீர் உயிருள்ள தகப்பனாய் இருப்பதால் ஒவ்வொரு நொடி பொழுதும் என்னை நீர் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர். எனவேதான் நானும் என் குடும்பமும் என்னை சார்ந்தவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி தகப்பனே, ஒருபோதும் உம் பார்வையிலிருந்து எங்களை விலக்கி விடாதேயும். கூட இருங்க, வழி நடத்துங்க. நல்ல தெய்வமே, ஆமென்.